பல் இல்லாதவங்க கூட பனங்கிழங்கு சாப்பிட்லாங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ், வயசானவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு 2-3 பனங்கிழங்கு எடுத்து நல்லா தோல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த நரம்பு எல்லாத்தையுமே எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சாப்பர் இல்லாகட்டி மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து நல்லா சாப் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. பவுலில் மாற்றினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நாட்டு சக்கரை இருந்துச்சின்னா நாட்டு சக்கரை சேர்த்துங்க, இல்லாட்டி ஒயிட் சுகர் இருந்தால் ஒயிட் சுகர் சேர்த்துக்கங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே குட்டீஸ், வயசானவங்க யார் இருந்தாலும் கொடுங்க, சூப்பராக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.